தவறு செய்யறான், வட்டி தப்பான வேலை செய்யறான், சபைக்கு வந்துட்டே லஞ்சம் வாங்குறான், அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறான். ஆண்டவர் அவன் அப்பயும் சில நேரத்துல அவன் மாட்டும் போது, அவன் ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஜெபத்தை வேணாம், ஏய் நீ திருட்டு வேலை பண்றேன்னு சொல்லி ஒதுக்காம அவனுக்கு ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறாருன்னா அவன் கர்த்தருடைய அன்பை உணர்றான்னா. ஆனா உணராமல் வாழ்ந்து கொண்டே இருந்தால் வேதம் இப்படி சொல்கிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டது, தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதிலே நாசம் அடைவானா. உனக்கு ஆண்டவர் ஹெல்ப் பண்றாரு, நன்மை செய்யறாரு செய்யறாரு சொல்லி நீ சொல்லி நீ நினைச்சு நினைச்சு ஆண்டவர் உதவி செய்யறாரு, ஆண்டவர் நல்லவர் நல்லவர் சொல்லி சொல்லி நீ தப்பு மேல தப்பு செஞ்சு கொண்டே இருந்தனா ஒரு நாள் ஒரு வாரம் யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது. எது செஞ்சாலும் ஆண்டவர் மன்னிச்சிருவாரு, எது செஞ்சாலும் ஆண்டவர் காப்பாத்திடுவாரு. எப்படி நான் தப்பு பண்ணாலும் நான் லஞ்சம் வாங்குவேன், நான் திருட்டுத்தனம் பண்ணுவேன், நான் கூட கஞ்சா கூத்தாண்டுப்பேன், போய் தப்பு பண்ணுப்பேன், சர்ச்சில இருப்பேன், எதனா பிரச்சனை வந்தா ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவர் என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார் கொடுக்கிறார் என்று நினைத்து நினைத்து நீ தவறு செய்து கொண்டிருந்தா உன்ன மாதிரி ஒரு முட்டாள் யாருமே இல்லை. உதவியே இல்லாமல் நீ செய்யற பாவமே உன்னை தண்டிக்கும் என்பதையும், இந்த பாவத்திலிருந்து உன்னை விடுவித்து உன்னை பரிசுத்தமாக்கி பரலோகத்துக்கு கொண்டு போக ஆண்டவர் இருக்கிறார் என்பதை இந்த தேவ செய்தி.